வணக்கம். ஜோதிடர் Umarani, சேலம். இன்றைய பதிவு தலைச்சம் பையனுக்கும் தலைச்ச பொண்ணுக்கும் திருமணம் செய்யலாமா பற்றி பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போ வந்து பொதுவாக வந்து பாருங்க, மூத்த பொண்ணுக்கும் சரிங்க மூத்த பையனுக்கும் சரிங்க திருமணம் வேண்டாம் அப்படின்னு பொதுவாக அது வேண்டான்னு ஒதுக்குறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்படி ஒரு விதி ஜோதிடத்தில் உண்டா அப்படின்னா அதை பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போ விதி இருக்கா அப்படின்னா விதி உண்டு. தலைச்சம் பையனுக்கும் தலைச்ச பொண்ணுக்கும் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது, விதியும் உண்டு. சரிங்களா? அது வந்து காலப்போக்கில் பாருங்க, அது சொல்லிகிட்டே வர்றத அது புரிதல் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. தலைச்ச பொண்ணுக்கும் தலைச்ச பையனுக்கும் செய்ய வேண்டாம் அப்படின்னு பொதுவாக சொல்லிக்கிறாங்க. ஆனால் சில காரணங்கள் அது கொடுத்துருக்காங்க, இந்த விஷயத்தினால அது செய்யக்கூடாது அப்படின்னு. அது என்ன காரணம் பற்றி நான் இப்போ இந்த பதிவில் சொல்கிறேன். சரிங்களா? ஆனால் தலைச்ச பொண்ணுக்கும் தலைச்ச பையனுக்கும் திருமணம் செய்யலாங்க. சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு பாருங்க, தலைச்ச பொண்ணுக்கு ஒரே பொண்ணு ஒரே பையன், நல்ல குடும்பம். சரிங்களா? ஜாதகம் பொருத்தமும் நல்லா இருக்கு, திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருந்தாலும் அவங்களுக்கு பாருங்க, மூத்த பொண்ணு மூத்த பையனா இருக்கு, ஒரே பொண்ணு பையனா இருக்காங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது ரெண்டுமே தலைச்சனா இருக்கிறதுனால எப்படிங்க திருமணம் செய்யறது அப்படின்னு என்கிட்டயே நிறைய பேர் கேட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு வந்து நான் இந்த விவரம் அப்படின்னு எடுத்து சொல்றேன். சரிங்களா? அதுவே வந்து வெளியே ஆளுங்களுக்கு சரியா ஒரு சிலருக்கு தெரியறதில்ல. அதை பற்றி ஒரு பதிவு போடலாம் அப்படிங்கனால தான் இந்த பதிவு நான் போடுறேன். சரிங்களா? இது வந்து காலப்போக்கில் பேரண்ட்ஸ் நடுவுலும் சரிங்க, சில சில ஜோசியருங்கள் சொல்கிறதும் உண்டு, இதனால் காரணத்துலன்னு சொல்கிறாங்க. ஆனால் பேரண்ட்ஸுங்க யாருக்கும் சரியாக தெரியல இதை பற்றி, அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவு போடுறேன். சரிங்களா? இப்போ தலைச்சம் பொண்ணுக்கும் தலைச்ச பையனுக்கும் வந்து திருமணம் செய்யக்கூடாதான்னா அதெல்லாம் செய்யலாங்க. அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஜாதகம் பொருத்தம் நல்லா இருக்கா, எல்லா பொருத்தமும் இருக்கா, ஜாதகம் கட்டமும் நல்லா பொருந்துதா, அவங்களுக்கு நடக்கக்கூடிய திசா புத்தி வந்து அந்த திருமணம் காலம் நல்ல அமைப்பில் இருக்குதா, இதெல்லாம் பார்த்தாவே போதுங்க. தலைச்ச பொண்ணுக்கும் தலைச்ச பையனுக்கும் திருமணம் செய்யலாம், அவங்க குடும்ப வாழ்க்கையும் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அது எதனால் இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, இப்போ பாருங்க, இப்போ வந்து தலைச்ச பொண்ணுக்கும் தலைச்ச பையனுக்கும் செய்யக்கூடாது அப்படின்னா ஜோதிட சாஸ்திரம் எந்த விதத்தில் சொல்லியிருக்கு அப்படின்னா, இப்போ வந்து சேஷ்டை அப்படிங்கிற ஒன்று இருக்குங்க. சேஷ்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டா மூ மூத்தது அப்படின்னு எடுத்துக்கணும், எடு சொல்லணும். அதாவது சமஸ்கிருதத்தில் வந்து சேஷ்டை அப்படிங்கிறது மூத்தவர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மாதிரி மூத்த சேஷ்டை அமைப்பில் வந்து சொல்லக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா, ஆனி மாதத்தை வந்து, அதாவது சித்திரை முதல் பங்குனி மாதமான பன்னிரெண்டு தமிழ் மாதத்துல ஆனி மாதத்தை வந்து சேஷ்டை மாதம் அப்படின்னு சொ சொல்லப்படுது. சரிங்களா? அழைக்கப்படுது.
இந்த ஆணி மாதத்துல தாங்க வந்து இந்த மூத்த பையனுக்கும் மூத்த பொண்ணுக்கும் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ மூத்த பொண்ணுக்கும் அதாவது மாப்பிள்ளை வந்து மூத்ததாக பிறந்திருக்காரு, முதல் பையனாக பிறந்திருக்காரு அந்த குடும்பத்தில். அதே மாதிரி பொண்ணும் முதல் பொண்ணா மூத்த பொண்ணா பிறந்திருக்கு அப்படின்னா அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் வந்து திருமணம் செய்கிறாங்க அப்படின்னா சேஷ்டை மாதமான ஆணி மாதத்துல திருமணம் வைக்காதீங்க. ஏன்னா மாதத்தில் வந்து சேஷ்டை மாதம் அப்படின்னு அழைக்கக்கூடிய மாதமான ஆணி மாதத்துல சேஷ்டைன்னா மூத்தது அப்படின்னு சமஸ்கிருதத்துல சொல்றதுனால இவங்க ரெண்டு பேருமே மூத்தவங்க அப்படிங்க, அதாவது குடும்பத்துல அவங்க குடும்பத்துல மூத்தவங்க அப்படிங்கிறதுனால சேஷ்டை சேஷ்டையும் ஒன்று சேரக்கூடாது அமைப்பு அந்த மாதிரி சாஸ்திரம் சொல்றதுனால ஆணி மாதத்துல வந்து மூத்த பொண்ணுக்கும் பையனுக்கும் சரிங்க, அவங்களுக்கு மாப்பிள்ளை பொண்ணு மூத்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்க குடும்பத்துல அவங்களுக்கு ஆணி மாதத்துல திருமணத்தை வைக்காதீங்க அப்படின்னு சொல்ல சொல்லப்படுது சோ ஜோதிட சாஸ்திரம். சரிங்களா? அடுத்தது வந்து நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அஸ்வினி முதல் அஸ்வினி முதல் ரேவதி வரையிலான இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல வந்து கேட்டை நட்சத்திரத்தை சேஷ்டை நட்சத்திரம் அப்படின்னு அழைக்கப்படுது. சரிங்களா? அப்படிங்கிறதுனால அதே மாதிரி அந்த கேட்டை நட்சத்திரம் வரும் நாளிலும் அவங்க இந்த மாதிரி தலைச்சம் பொண்ணு தலைச்சம் பையன் திருமணம் வைக்கிறாங்க அப்படின்னா இந்த கேட்டை நட்சத்திரம் வரும் நாளில் அவங்களுக்கு திருமணம் வைக்காதீங்க. இப்போ வந்து தவிர்க்க வேண்டிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவங்களுக்கு வந்து மூத்த பொண்ணு மூத்த பையனு பொண்ணு பையனாக இருந்தால் அவங்களுக்கு வந்து ஆணி மாதத்திலும் அல்லது கேட்டை நட்சத்திரம் வரும் அமைப்பிலும் திருமணம் வைக்கக்கூடாது. மற்ற நாட்களில் இவங்களுக்கு திருமணம் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? அதாவது ஆணி மாதத்தில் கேட்டை நட்சத்திரமாக வந்தால் திருமணம் வைக்கக்கூடாது, அல்லது ஆணி மாதம் கே அல்லது கேட்டை நட்சத்திரம் இந்த மாதிரி அமைப்பில் வரும் பட்சத்தில் மூத்த பொண்ணு மூத்த பையனாக இருந்தால் அவங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளை வந்து மூத்தவங்களாக இருந்தால் திருமணம் வைக்கக்கூடாது. மற்ற மாதத்திலும் மற்ற நட்சத்திரத்திலும் அவங்களுக்கு திருமணம் செய்யலாம் அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? ஆனால் பாருங்க, ஒரு சிலர் வெளியே சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, பொதுவாக மூத்த பொண்ணு மூத்த பையனாக இருந்தால் பொண்ணு மாப்பிள்ளை இருந்தால் தலைச்சன் தலைச்சனா இருக்கு திருமணம் வைக்காதீங்க அப்படின்னு சொல்ல சொல்லிட்டு வராங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அவங்களுக்கு இந்த ஆணி மாதத்திலும் கேட்டை நட்சத்திரத்தில் மட்டுமே தான் திருமணம் செய்யக்கூடாது. மற்ற மாதத்தில் மற்ற நட்சத்திரத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் செய்யலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. சரிங்களா? ஆனால் ஒரு சிலர் பாருங்க, ஆணி மாதத்தில் முதல் பையனா அல்லது முதல் பொண்ணா பிறந்திருக்கு அப்படின்னா ஆணி மாதத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஆணி மாதத்தில் ஆணி மாதத்தில் பிறந்திருக்காங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையா இருந்தால் திருமணம் வைக்காதீங்க அப்படின்லாம் சொல்ல சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. அவங்களுக்கு பாருங்க, ஆனி மாதத்தில் சேஷ்டை மாதமான ஆனி மாதத்தில் திருமணம் வைக்காதீங்க. சேஷ்டை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரம் வரும் நாளிலும் திருமணம் வைக்காதீங்க அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இப்போ மூ தலைச்சம் பொண்ணுக்கும் தலைச்சம் பையனுக்கும் திருமணம் செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். அவங்களுக்கு எல்லா பொருத்தமும் வரும் பட்சத்தில், குடும்பஸ்தானமும் ஏழாம் இடமும் நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில், அவங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய திசைகள் அவங்களுக்கு யோகமான திசை, எந்த விதத்திலும் பாதிக்கப்படாத திசை அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கும் பட்சத்தில், மூத்த பையன் மூத்தவங்களா இருந்தாலும், மாப்பிள்ளை வந்து மூத்தவங்களா இருந்தாலும் அவங்க குடும்பத்தில், அதே மாதிரி பொண்ணும் மூத்த பொண்ணாக இருந்தாலும் சரிங்க, தலைச்சனுக்கு தலைச்சன் திருமணம் செய்யலாம், எந்த வித தோஷமும் இருக்காது. சரிங்களா? ஆனால் சேஷ்டை மாதமான ஆனி மாதத்திலும் சேஷ்டை நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் வரும் டைம் டைமில் மட்டும்தான் அவங்களுக்கு திருமணம் வைக்கக்கூடாது. இதுவே தாங்க இந்த ஜோதிட சாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லுது, தலைச்சம் பொண்ணுக்கும் தலைச்ச பையனுக்கும் திருமணம் வைக்கக்கூடாது அப்படின்னு. நன்றி, வணக்கம்.